Suvaiyo Suvai, chennamasaala சுவை அப்படி இருக்குங்க இந்த chennamasaala. என்னோட மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய் 4, பட்டை 2, கிராம்பு 4, மிளகு 6 இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம், சோம்பு கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 3 எடுத்து பொடி பொடியை நறுக்கி அதையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு தக்காளி நல்லா பழுத்ததாக 4 எடுத்து மிக்சியில் அடிச்சுட்டு அதையும் அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு கொத்தமல்லி தூள் 3 ஸ்பூனு, மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, உப்பு கொஞ்சம், அதுலேயே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு 4-5 போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதுவும் இதுலேயே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமேட்டு சென்னா வேக வச்சு அதை பாதி வந்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. மீதி பாதியை இறக்குறப்ப போட்டுட்டு மேலே கருவேப்பிலை, கொத்தமல்லி, லெமன் கொஞ்சம் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.